அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தேய்பிறை பஞ்சமிங்க, வியாழக்கிழமையில் வர்றது மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் வராகி அன்னையை எப்படி வழிபடணும், நம்மளுடைய வேண்டுதலை எந்த முறையில் வைக்கணும் அப்படின்ற 2 வீடியோ போட்டிருக்காங்க. மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். அதே போல் நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்வதற்கும் நம் நினைத்தது நடக்கிறதுக்கும் வீட்டில் செல்வ நிலை உயரத்துக்கும் வறுமை என்பதே இருக்காது. அந்த அளவுக்கு அற்புதமான மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரத்தை இன்று உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இந்த மந்திரத்தை இன்று இரவு 12 மணிக்குள்ளே ஒரு 17 முறை மட்டும் சொன்னால் போதுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டது அனைத்தையும் அம்மா கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த தீப ஒளியில் பாருங்கள், வராகி அன்னையுடைய முகம் எந்த அளவுக்கு இரண்டு கண்களோட நெற்றியில் குங்கும பொட்டோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுக்குறாங்க. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயம் நம்ம இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோட வழிபடுங்க. அதே போல் நம்ம சேனலில் 2 நாளைக்கு முன்னாடி மேஜிக் நம்பர் ஒன்று கொடுத்துருந்தேன். உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல் அவங்க முயற்சி செஞ்சதின் பலனாக 50,000 பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் 100% உங்களுக்கு பலனை கொடுக்கும். அதே போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைங்க, நம்ம சேனலில் தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ ஒரே ஒரு வரியில் உங்களுடைய பேர் உங்களுடைய பிரார்த்தனையை மட்டும் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ராசி நட்சத்திரம் வேறு எதுவும் வேண்டாங்க, பேராகிராஃப் மாதிரி எழுத வேண்டாம், ஷார்ட்டாக சொல்லிவிடுங்க. அப்போ தான் எங்களுக்கு பிரார்த்தனை பண்ணிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த முறையில் சொல்லிடுங்க. அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வந்து தேய்பிறை பஞ்சமி வியாழக்கிழமையில் வருதுங்க. ரொம்ப ரொம்ப அதீத பலனை தரக்கூடியது தேய்பிறை பஞ்சமி என்று வராகி எண்ணெயை எப்படி வழிபடணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், எந்த தீபம் ஏற்றணும் அப்படின்ற வீடியோ ஏற்கனவே நேத்தி வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 2 வீடியோவும் பார்த்து அதுபடி செய்யுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை கொடுக்கும். அதே போல் இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தின் பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா 100% வெற்றியை மட்டுமே கொடுக்கும். சர்வ மங்களங்களையும் உங்களுக்கு கொடுத்திடும். அதே போல் சகல வேண்டுதல்களையும் சித்தி பெறக்கூடிய அற்புதமான மந்திரங்கள்.
இதை இன்றைக்கு இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்பொழுது வேண்டும் என்றாலும் சொல்லலாம். நீங்கள் பூஜை பண்ணுறதா இருந்தால் பூஜை ரூமில் உட்காந்து வராகி அன்னைக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை மஞ்சளால், அதாவது விரலி மஞ்சள் இருந்தாலும் விரலி மஞ்சள் ஒவ்வொன்றா எடுத்து இந்த மந்திரத்தை சொல்லி அம்மாவோட பாதத்தில் வைக்கலாம். இல்லை மஞ்சத்தூள் இருந்ததுன்னா மஞ்சத்தூளாலையுமே இந்த ஒவ்வொரு முறையும் இந்த மந்திரத்தை சொல்லி அம்மாவோட பாதத்தில் இந்த மஞ்சளை வந்து நீங்கள் வைங்க. ஒரு தாம்பூலத்தட்டு இல்லைன்னா வெற்றிலை மேலே நீங்கள் அர்ச்சனை பண்ண மஞ்சளை வைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, சப்போஸ் உங்களால் வந்து பூஜை பண்ண முடியல, விரதம் இருக்க முடியல, வெளியில் இருக்கீங்க அப்படின்னாலுமே இந்த மந்திரத்தை தாராளமாக 17 முறை சொல்லலாம். இன்றைய தொடர்ந்து 21 நாட்கள் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. முதல் முறை மட்டும் இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றனால நீங்கள் மஞ்சளால் வந்து அர்ச்சனை பண்ணி சொல்லுங்கள். அந்த மஞ்சளை வந்து ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லியுமே வெளியில் போகும்போதும் எந்த ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கும் போதும் இதை நீங்கள் நெற்றியில் இட்டுட்டே வரும்போது நீங்கள் தொட்டது எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நினைத்ததெல்லாம் உங்களுக்கு ஜெயமாகும். அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரம். நீங்கள் வெளியில் இருந்தீங்கன்னா வெறும்னே நீங்கள் வந்து சும்மா மனதார நீங்கள் வந்து அம்மாட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அதே போல் பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கும்போது மட்டும் சொல்லுங்கள். நான்வெஜ் சாப்பிட்ருந்தா சொல்லாதீங்க. பூஜை ரூமில் உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலட்சுமி நமஸ்தேஸ்து பராசக்தி ஸ்வரூபிணி ஜெயம் தேகி சுபம் தேகி சர்வ காமம்ச தேகிமே. ஜெயலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பராசக்தி ஸ்வரூபிணி ஜெயம் தேகி சுபம் தேகி சர்வ காமம்ச தேகிமே அப்படின்னு இந்த மந்திரத்தை 17 முறை சொல்லுங்கள். இன்றைய தொடர்ந்து மொத்தம் 21 நாட்கள் நீங்கள் சொல்ல வேண்டும். நடுவில் ஏதாவது வந்து மாதவிடாய் காலமாக இருக்குது, வேறு ஏதாவது சூழ்நிலை காரணமாக நடுவில் ஒரு 2-3 நாள் விட்டுட்டிங்கன்னா பரவாயில்லைங்க. தொடர்ந்து நீங்கள் மொத்தத்துக்கு 21 நாட்கள் நீங்கள் சொல்லும்போது நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே போல் நீங்கள் செய்கிற அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். சர்வ மங்களமும் உங்களுடைய இல்லம் தேடி கண்டிப்பாக வரும். அதனால் இந்த ஒரு மந்திரத்தை இன்றைய தினம் நீங்கள் இரவு 12 மணிக்குள்ளே சொல்லுங்கள். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. பூஜை ரூம்லேயும் சொல்லலாம், வெளியில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.